Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு ரெண்டு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் வரும்னு இருக்காங்க இந்த வண்டிக்கு. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். அண்ட் எல்பிஜி கேஸும் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நேஷனல் சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. அலாய் வீல் வந்துடும். டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தெட்டு எம் இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு ரெண்டு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் வரும்னு இருக்காங்க இந்த வண்டிக்கு. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். அண்ட் எல்பிஜி கேஸும் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நேஷனல் சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. அலாய் வீல் வந்துடும். டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தெட்டு எம் இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.